துலா ராசி நேயர்களே, உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்றைக்கி உங்களோட ராசி பலனை பார்ப்போம். இன்றைக்கி ரொம்ப உற்சாகமாக இருக்க போது உங்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். எதிர்பாராத செலவுகளும் சிலருக்கு நடக்கும். உங்கள் முயற்சிகளுக்கு உங்கள் வாழ்க்கை துணை வந்து நல்லபடியாக ஒத்துழைப்பு தருவாங்க. பிள்ளைகளினோட விருப்பத்தை நீங்கள் வந்து நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். சிலருக்கு வந்து வாகனம் வாங்கி கொடுக்கறது, அது மாதிரி சில ஆசைகள் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி வைப்பீங்க. உங்களோட நண்பர்கள் மூலம் உங்களுக்கு எதிர்பாராத சில ஆதாயங்கள் வந்து கிடைக்கிற வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. வியாபாரத்தில் நீங்கள் வந்து நல்லா மும்முரமாக செயல்படுவீங்க. புது வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உங்களுக்கு. இன்றைக்கி வந்து நீங்கள் மகாலட்சுமியை வழிபட்டிங்கன்னா ரொம்ப நல்லது நடக்குங்க துலாம் ராசி நேயர்களுக்கு. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தை வழியில் நீங்கள் ஏதாவது காரியம் எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அது கொஞ்சம் தாமதமாகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்கள் சகோதர சகோதரிகள் வகையில் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தெய்வ பிரார்த்தனைகள், கோயிலில் சிலர் பிரார்த்தனை பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் நீங்கள் நிறைவேற்றுறதுக்கு காலகட்டம் இப்போ அமையும். வேலைக்கு செல்லும் துளாராசி நேயர்களுக்கு வந்து ரொம்ப பாதிப்பு எதுவும் இருக்காது, ரொம்ப உற்சாகமாகவே இருக்கும். ஆனால் நீங்கள் கவனமாக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. வியாபாரம் சிலருக்கு வந்து கொஞ்சம் எதிர்பார்த்த அளவு இல்லாட்டினாலும் இடமாற்றம் இது மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சாதகமாக அமையும். இடம் மாற்றம் உங்களுக்கு சாதகமாக அமையும் துலாம் ராசிக்கு. பெண்களுக்கு வந்து லேசான சோர்வு இருக்கும். அலுவலகம் செல்கிற பெண்களுக்கு வந்து சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. ஏதாவது ப்ரொமோஷன் இல்லை வேலை மாற்றம், அவங்க நினச்ச இது நடத்தக்கூடிய காலகட்டம் இது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருக்கும். இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல உற்சாகமான நாளாகவே இது அமையும். இன்றைக்கி உங்களை எல்லாம் இந்த ராசி பலன் சொல்லி சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த வீடியோவை பார்த்து பிடிச்சிருந்தா, இந்த ராசி பலன் உங்களுக்கு பிடிச்சா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் உங்கள் ராசி பலன் நான் சொல்லும்போது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களை எல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த பொன்னான நாளில் துலா ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி உற்சாகமான நாள். எதிர்பாராத அளவுக்கு பணவரவு இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட மழை பெய்ய போகுது. இதை நீங்கள் தக்க முறையில் உபயோகப்படுத்திக்கோங்க. உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷங்க. மீண்டும் அடுத்த முறை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.